மதுரை மண்ணின் மணத்தை உலகமெங்கும் பரவ செய்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் எஸ். சுரேஷ் கண்ணன் அவர்கள் மக்கள் தர்பார் என்கின்ற ஒரு மாபெரும் எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த பயணம் என்பது மக்களோடு பேசுவதற்காக மக்கள் மொழியில் அவர் மற்றவர்களை பேச வைக்கப் போகிறார். அவர் தொடங்குகின்ற பொழுது அவருக்கு துணையாக நம்முடைய நிகழ்ச்சி இயக்குனர் அருமை நண்பர் வினோத் மணிவண்ணன் அவர்கள். அவரை பார்த்தவர்களை விட அவர் நிகழ்ச்சியை பார்த்தவர்கள் அதிகம், அவருடைய முயற்சியை பார்த்தவர்கள் அதிகம். மற்றவர்கள் பின்பற்றத்தக்க ஒரு நிகழ்ச்சியாக இந்த மக்கள் தர்பார் வெற்றியடையும் என்பதில் அருமை சகோதரர் வினோத் மணிவண்ணன் அவர்களை இதற்கு இயக்குநராக இருக்கிறார் என்பதே இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாக நான் பார்க்கிறேன். வேந்தர் தொலைக்காட்சியில் பல நிகழ்ச்சிகள் அந்த தொலைக்காட்சியினுடைய பெயரை நிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் அந்த தொலைக்காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமகனார் நம்முடைய பாரிவேந்தர் அவர்கள் தமிழுக்கு அவருடைய தமிழ் பேராயம் தருகின்ற விருதுகள் தான் தமிழிலே இருக்கின்ற விருதுகளில் சிறப்பான விருதாக, உயர்வான விருதாக, உலகம் போற்றுகின்ற விருதாக இருக்கிறது. அப்படி ஆண்டுதோறும் தமிழ் உணர்வாளர்களை, அறிஞர்களை, பேராசிரியர்களை, படைப்பாளிகளை அழைத்து பாராட்டுகின்ற மனவளம் மிக்க அந்த பெருமகனாருடைய வேந்தர் தொலைக்காட்சியில் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து ஒளிபரப்ப இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, இதை பார்க்க வந்த உங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் தர்பார் பல எபிசோடுகளை கடந்து, ஆயிரக்கணக்கான எபிசோடுகளை கடந்து, ஏன் தெரியுமா? இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருப்பவர் கண்ணன். எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய அந்த கண்ணனே இந்த மக்கள் தர்பாருக்கும் வழிநடத்துறார்.
மக்கள் தர்பார் எனும் நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தமிழ் சமுதாயத்தில் ஏற்படுத்தும், மிகப்பெரிய பேச்சாளர்களை உருவாக்கும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் இந்த நிகழ்ச்சியை அருமை அண்ணன் இயக்குனர் வினோத் மணிவண்ணன் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு சமுதாயத்தை மாற்றக்கூடிய ஒரு சிறந்த பேச்சு இந்த தமிழகத்திற்கு கிடைக்கும்.
மக்கள் தர்பார் வேந்தர் தொலைக்காட்சி இந்த நிகழ்ச்சியை நடத்த வாய்ப்பு கொடுத்து ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு நன்றி சொல்லி, ரைட்ஸ் இன்டர்நேஷனல் குரூப் சார்பாக திருவள்ளூர் மண்டலத்தின் நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் நன்றியை சொல்லி, ஜெயம் அறக்கட்டளை சார்பாக லட்ச ரூபாய்க்கான ஏழை எளியோருக்கான உதவித்தொகையை கொடுத்து ஆக்கப்பூர்வமான செய்திகளை இங்கே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக இந்த மக்கள் தர்பார் நிகழ்ச்சி உருவாக்கிறோம். இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு முக்கியமான தலைப்பு, இந்த சமூகத்தில் பாவப்பட்டவர்கள், பரிதாபத்துக்குரியவர்கள். இந்த சமூகத்தில் பாவம் நினைக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்களே அப்படின்னு சொல்லி ஒரு தாரார் பேச வந்திருக்காங்க. பெற்றோர்கள் நம்ம ஊர்ல நல்லாவே தெரியும், சொல்லுவோம். என்ன சொல்லுவாங்க? நாங்கெல்லாம் அந்த காலத்துல எங்க அப்பாவை பார்த்தா அப்படியே பயப்படுவோம். இப்ப என் பிள்ளை எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் அந்த மொபைலையே நோண்டிக்கிட்டு இருக்கான், வர்றவங்கள வான் கூட கேட்க மாட்டான், என்ன படிக்கிறானே தெரிய மாட்டேங்குது, படிக்கவே மாட்டான் அப்படின்னு புலம்பல் சத்தம் எல்லா வீட்டிலும் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. நம்மெல்லாம் முந்திலாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப பெரியவர்களை பார்த்து அவர்களுடைய அனுபவத்தை கேட்டுக்கொள்ளுங்கள், அவங்க செயல்பாட்டை கேட்டுக்கொள்ளுங்கள் சொல்லுவாங்க. இப்ப சொல்றேன், எங்க அப்பாவோட நாங்க அறிவாளி, அவரை விட நான் நாலேஜானவங்க, அவரை விட எனக்கு எல்லாம் தெரியும். கொஞ்ச நேரத்துல அப்பா பயந்துட்டான், என்னடா தெரியும், இந்த டெக்னாலஜி பெரிய மாற்றத்தை உருவாக்கி விட்டு. சரி அப்பா பேக் பண்ணி அனுப்பணும்னு இந்த அம்மாக்கள் மூச்சு வாங்குவாங்க. என் அப்பா கிளம்பிட்டான்டா சனிங்க சொல்ல மட்டும் சொல்ல மாட்டாங்க. வண்டியில இந்த ஸ்கூல் வேன்ல ஏத்தி விட்டோன்னே திரும்பி வந்தோடனே இந்த அம்மாக்களுக்கு இருக்க ரிலாக்ஸ் யாருக்குமே இருக்காது. அங்க போனோடனே வாத்தியார் முந்திலாம் அடி பிச்சிருங்க படிக்கலன்னா படிப்பு தான் வரணும்னு சொல்லுவாங்க. இப்ப போய் சேர்க்கிறப்பயே படிச்சா பாருங்க, படிக்கலாம் சாப்பிட வச்சு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு வருது. ஏன்னா வீட்டுல இருந்தா ஒழுங்கா சோறு சாப்பிட மாட்டானா, ஸ்கூல்ல போய் சோறு மாட்ட ஒழுங்கா சாப்பிடட்டும், பயப்படவும் மாட்டான். இப்ப அடிக்கக்கூடாது சட்டம் வந்துருச்சு, மாணவரை அடிக்கக்கூடாதுங்கிறான், மாணவரை திட்டக்கூடாதுங்கிறான், ஆனா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணுங்கிறான். எப்படி சார் முடியும்? பேச்சாளர்கள் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள், 14 பேர் பங்கேற்றிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் அவர் சார்ந்து பேசுவார்கள். இன்றைய சூழ்நிலையில் பரிதாபத்துக்குரியவர்கள் ஆசிரியர்களே, மாணவர்களே, பெற்றோர்களே.
என் பெயர் நா நந்தினி. நான் மலப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். இன்றைய சூழல்ல பெரிதும் பாதிக்கப்படுபவர்கள் பெற்றோர்களே என்று நான் பேச வந்துள்ளேன்.
நீங்க படிக்கிறீங்க?
ஆமாங்க ஐயா.
அவங்க அப்பா அம்மா பாவம் சொல்லிருக்காங்க, பேசுங்க.
ஒரு கவிதை சொன்னது, அம்மா என் அப்பா என்னை இஞ்சி இஞ்சாக வளர்ப்பதற்கு நீங்கள் முழம் முழமாக கரைந்தீர்கள். அம்மா உன் முகத்துக்கு எடுப்பாயிருந்த மூக்குத்தியை விற்றுத்தானே எனக்கு முதல் டிகிரியை வாங்கி கொடுத்தாய். உங்களிடம் சண்டை போட்டு வாங்கிய கிழிந்த ஜீன்ஸை பார்த்து உங்கள் ஓட்டை போட்ட உள்பனியன் சிரிக்கிறதே, அது உங்களுக்கு தெரியுமா?
ஐயா, இப்போ ஒரு எல்கேஜி யூகேஜி போய் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்த்தணும்னா அட்மிஷன் ஃபீஸ் 2 லட்ச ரூபாயிலிருந்து 4 லட்ச ரூபாய் வரல கேட்கறான். அதை விடுங்க ஐயா, அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு ராத்திரியே போய் நிக்க வேண்டியதா இருக்குதுங்க ஐயா. அடிச்சு புடிச்சு அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொண்டு போய் கொடுத்தா சொல்றாங்க, பேரண்ட்ஸ் 2 பேரும் இன்டர்வியூக்கு ரெடி ஆயிடுங்க, படிக்க போறத பிள்ளை பாடம் எடுக்கிறது எங்களுக்கா, என்னங்க ஐயா நியாயம் இது? ஐயா, அதை விட கொடுமை என்ன தெரியுமா? புதுசா ப்ரீகேஜின்னு ஒண்ணு வந்திருக்குங்க ஐயா. இந்த காந்திஜி நேருஜிக்கு இல்லாத பெருமையெல்லாம் இந்த ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜிக்கு வந்துருச்சுன்னு சொன்னா என்னங்க ஐயா கொடுமை.
அந்த காலத்துல காந்திஜி, இப்ப வந்து பிரிகேஜி. அதனால எது அப்பப்ப ஃபேமஸோ அப்பப்ப எடுத்துக்கிற வேண்டியது. ரைட்டா? எடுத்துக்கோங்க.
ஐயா, காலேஜ் போனா எத்தனை லட்சம் சார் டொனேஷன் அள்ளி அள்ளி கொடுக்கறது. சரி, டொனேஷன் கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு கடை வாங்கலான்னு பேங்க் போனா பேங்க்கார சொல்றாங்க சார், உங்ககிட்ட நாமினி இருக்கா, அந்த டாக்குமெண்ட் இருக்கா, இந்த டாக்குமெண்ட் இருக்கான்னு சொல்லி நம்மளை சாக அடிக்கிறாங்க சார். அதனாலதான் சொல்றேன், இன்றைய சூழலில் பெரிதும் பரிதாபத்துக்குரியவர்கள் பெற்றோர்களே என்று. நன்றி, வணக்கம்.
பிள்ளைகள் மேல் வைக்காத நம்பிக்கை இந்த பேங்க்கு அந்த சொத்துக்கள் மேல் வைத்திருக்கின்றது. இந்த பிள்ளை ஆளாகி பெரிய ஆளாகி சம்பாதித்து உயிரோடு இருக்கும் வரை அந்த பேங்க்கு கொடுப்பேன். அதை நம்பாம உயிரோடு இல்லாத ஒரு பொருளை நம்புகின்றது இந்த உலகம் என்று சொல்லி இந்த குழந்தை பேசியிருக்கு. நன்றி, சிறப்பா பேசுனீங்க, வாழ்த்துக்கள் ஐயா. நந்தினி.
என் பெயர் ராஜேஷ் கண்ணா. நான் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டையன்பட்டிங்கிற ஒரு கிராமத்திலேருந்து வந்திருக்கேன் பேசுறதுக்காக. காலையில 4 மணிக்கு அறக்க பறக்க எந்திரிச்சு அம்மா கொடுக்கறது காஃபியா டீயான்னு கூட தெரியாம அதை வாங்கி குடிச்சிட்டு அப்பா கிட்ட திட்டையும் வாங்கி அடியையும் வாங்கி 5 மணிக்கெல்லாம் கெமிஸ்ட்ரி டியூஷன், 6 மணிக்கு பிசிக்ஸ் டியூஷனு, 7 மணிக்கு இங்கிலீஷ் டியூஷன் போயிட்டு அங்கேருந்து வேகமா வீட்டுக்கு வந்து திரும்பி எதை எடுத்தோம் எடுக்கலேன்னு மறந்துட்டு அங்கே பள்ளிக்கூடம் ஓடுவான் பாருங்க ஒரு பையன். ஓடி போய் மொத பீரியடு ஏன்டா லேட்டா வந்தேன்னு அந்த டீச்சர்கிட்ட அடி வாங்கி, ரெண்டாவது பீரியடு கெமிஸ்ட்ரி டீச்சர் கேமா ஏன்டா பிராக்டிக்கல் நோட்டு எடுத்து வரலன்னு அவங்கள்ட்ட அடி வாங்கி திட்டு வாங்கி எல்லாம் முடிச்சு 5 மணிக்கு வீட்டுக்கு திரும்பி வந்தா அப்பாவுக்கு ஆட பிடிக்குமேனு டான்ஸ் கிளாஸு, அம்மாவுக்கு பாட பிடிக்குமேனு பாட்டு கிளாஸு, பத்தாததுக்கு யோகா கிளாஸு, அந்த கிளாஸு இந்த கிளாஸ்ன்னு சொல்லி ஒரே டென்ஷன்ல இருக்கக்கூடிய இந்த மாணவர் சமுதாயத்தை பத்தி தாயா நான் பரிதாபத்துக்கு உரியவர்கள்னு பேச வந்திருக்கிறேன்.
காலையில 5 மணிக்கு தூங்கிக்கிட்டே போவேன் பஸ்ல. சாயங்காலம் வரும்போது 5 மணிக்கு தூங்கிக்கிட்டே வருவேன். அதைத்தான் அவர் சொல்றாரு. 12 மணி நேரத்துல தூங்கி போய் தூங்கி வரக்கூடிய படிச்சுட்டு வரக்கூடிய பையனை பற்றி பேச வந்திருக்காரு. அண்ணா பேசுங்க.
ஐயா, அது யார் வீட்டு குழந்தை? உங்க வீட்டு குழந்தை. அந்த குழந்தைக்கு ஆடவும் தெரியணும், பாடவும் தெரியணும், நல்லா நடிக்கவும் தெரியணும்னா நாங்க கமலஹாசனுக்குள்ளயா பிள்ளையா பிறந்திருக்கணும். உங்க வீட்டு பிள்ளைக்கு என்ன வருங்கிறத நீங்க யோசிங்க. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் பரிதாபத்துக்குரியவர்கள்னு பேச வந்திருக்கேன் ஐயா.
அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, அப்பே ஆத்தா உனக்கே ஒண்ணு வரல, எங்களுக்கு என்னடா வரும் தெரியாதான்னு கேட்கிறாரு. அதான் உண்மையான விஷயம். நீ பிடிச்சதெல்லாம் எடுக்கிறதுக்கு நான் தான் ஆளா, உன்னால முடியலைங்கிறத எங்களை போட்டு கொலை பண்றீங்களான்னு சொல்ல வந்திருக்காரு. அடுத்தது,
என்னோட பேர் லக்ஷ்மி பிரியா. நான் ஆவடியில இருந்து தான் வரேன்.
என்ன படிக்கிறீங்க?
12th standard. இன்றைய சூழ்நிலையில் பரிதாபத்திற்குரியவர் ஆசிரியர்களே என்ற தலைப்புல உரையாட வந்திருக்கேன். இந்த காலகட்டத்துல டீச்சர் வேலை ஒரு சுலபமான வேலையே கிடையாது. இதை நான் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டியதுதான். ஒரு சமுதாயத்தோட முன்னேற்றம் ஆசிரியரை சார்ந்துதான் இருக்கு. மாதா பிதா குரு, குருக்கு அப்புறம் தான் தெய்வமே. ஒரு சமுதாயத்தோட வளர்ச்சி ஆசிரியர்களோட கைகள்ல இருக்கு. ஆனா ஒரு ஆசிரியரால இந்த வேலையை சுலபமா செய்ய முடியறதே இல்ல. வீட்ல இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு அறக்க புறக்க ஸ்கூலுக்கு ஓடி வந்தா ஸ்கூலுக்குள்ள நுழையும் போதே செல்போனை ஆன் பண்ணணுமா? அப்பதான் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் வந்து எம்எஸ் ஆப் மூலமா பதிவேற்றம் செய்யப்படுது. இன்னும் சில ஸ்கூல்ல கைரகை வச்சாதான் அட்டண்டன்ஸே விழுது. கைரகை யார் வைப்பா?
இப்ப கைதட்டுறவங்களாம் டீச்சர், பாதிக்கப்பட்ட டீச்சர் பூரா கைதட்டுவாங்க.
ஆமா, கைரகை யார் வைப்பா? படிக்காதவங்க, சிக்னேச்சர் போட தெரியாதவங்க தான் கைரகை வைப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல படிப்பு சொல்லி தரவங்களே கைரகை வைக்கிற நிலைமை வந்துடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த காலகட்டத்துல டீச்சர்ஸை யாரும் நம்புறதே இல்ல. ஒரு சில ஆசிரியர்கள் செய்யற தவறுனால இங்க பல ஆசிரியர்கள் தண்டனைகளை அனுபவிக்கிறாங்க. அதாவது ஆசிரியர் ஒரு ஏணியை போல், அவர் ஒரே இடத்துலதான் நிப்பாரு. ஆனா பல இன்ஜினியர்ஸ், ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், டாக்டர்ஸ்னு பலரை உயரத்திற்கு அனுப்புவார். ஆனா இந்த காலகட்டத்துல மாணவர்களோட செயல் எப்படி இருக்குன்னா, அந்த ஏணியை எட்டி உதைச்சிட்டு இமயமலை ஏற முயல்வதாக இருக்கு. இது எப்படி சாத்தியம்? இது முட்டாள்தனம். எப்பொழுது ஆசிரியர் கையில் இருந்த கோல் செயலிழந்ததோ அப்பொழுதே காவல்துறையின் கையில் இருக்கும் லட்டியானது பன்மடங்கு பயன்பட ஆரம்பித்து விட்டது.
சூப்பர், அருமையான கருத்து. இங்க போட்டா அங்க அவுட்டு. எங்க சம்பந்தம் இல்லாத ஒரு துறையை கனெக்ட் பண்றாங்க பாருங்க, ஆசிரியரும் காவல்துறையும் என்று சொல்லி. வாழ்த்துக்கள் ஐயா, சூப்பர்.
வகுப்பறையில ஆசிரியரோட கையை கட்டி போடுறதுனால ஒரு மாணவன் வகுப்பறையில திருத்தப்படாம சமூகத்துல நுழைறான், சமூகத்துக்கிட்ட சம அடிய வாங்குறான். இதுக்கும் ஆசிரியரை தான் நம்ம குறை சொல்றோம். ஆகவே இன்றைய சூழ்நிலையில் பரிதாபத்திற்குரியவர் ஆசிரியர்களே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஊர்ல கேலியா பேசுவோம் கை நாட்டுன்னு சொல்லி. படிச்சவனை மீண்டும் கை நாட்டாக மாற்றிய பெருமை இந்த டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வந்து படிச்சவனையும் கை நாட்டா மாற்றிய பெருமை அப்படின்னு ஒரு உண்மையிலே ஒரு புதிய தத்துவம் பாஸ்.
நான் கல்லூரி பேராசிரியர், நான் மாணவராக இருந்து சங்க தலைவராக பணியாற்றி இருக்கின்றேன். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் சங்க தலைவராக பணியாற்றியிருக்கேன். இந்த எல்லா கேரக்டரையும் இணைத்து ஒரு பெருமையான விஷயத்தை எனக்கு இயக்குனர் கொடுத்திருக்காருன்னு அன்னைக்கே நான் சொன்னேன். ஏன்னா இந்த 3 கேரக்டர் நம்ம ரோல் பிளே பண்ணிட்டோம். அப்ப இவங்களோட பேசுறது உண்மையிலே அந்த கை நாட்டு எனக்கு அருமையான விஷயம். கை நாட்டு என்பது நான் வாழ்த்துக்கள். சிறப்பு சிறப்பு சிறப்பு.
என் பெயர் வைனிகா. நான் சென்னை பெருங்குடியிலிருந்து வந்திருக்கிறேன். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு இன்றைய சூழ்நிலையில் பரிதாபத்திற்குரியவர்கள் மாணவர்களே என்று. ஐயா, தேர்வு முடிஞ்சு விடைத்தாள்னு வரும் ஐயா. நான் நல்லா படிக்கும் மாணவிதான், நன்கு படிக்கும் மாணவிதான். ஆனால் யாருக்கும் எப்பயாவது அடி சறுக்கும் இல்லையா ஐயா? அதே போல் எனக்கும் சறுக்கிட்டது ஐயா. அம்மா விடைத்தாளை பாப்பார், என் முகத்தை பார்ப்பார். விடைத்தாளை பார்ப்பார், என் முகத்தை பார்ப்பார்.
அவ்வளவு அழகா இருக்குன்னு அர்த்தம் தம்பி. விடைத்தாளையும் பார்த்து உன்னையும் பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
அப்பொழுது பக்கத்து தாண்டி உள்ளே நுழைவார். என்ன வைனிகா விடைத்தாளா, எவ்வளோ சென்டிமெண்ட் கேட்பார்கள். அப்போது எப்படி தெரியுமா இருக்கும் ஐயா? எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் என்னை தூவி விட்டது போல் இருக்கும் ஐயா. சத்து நேரம் கழித்து அம்மாவின் கைபேசி ஒரு அழைப்பு. யார் என்று எட்டி பார்த்தால் என் சகத்தோழியின் தாய். அவர்கள் தன் பிள்ளையோடு நான் அதிகம் அடிப்பேன் நிறுத்தி விட்டேனா என்று விசாரிக்க அழைத்திருக்கிறார்கள். அப்போது எப்படி தெரியுமா இருக்கும் ஐயா? எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் என்னை டப்பாவே ஊட்டியது போல் இருக்கும் ஐயா.
சொன்னேன்ல நான் முதவே, இன்னொரு அப்பா அம்மா உட்கார்ந்து கேட்பாங்க, எப்பா நான் என்னைய விட அங்க ஒரு மோசம் இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அப்படித்தானே உங்க அந்த அம்மா பேசினது. அந்த அம்மா பேசி மனசை தேத்திக்கிருச்சு, அப்பா என்னைய விட கம்மியான மார்க் நீ வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி, என் பிள்ளைய விட நீ கம்மியா வாங்கியிருக்கேன்னு சொல்லி.
எங்கள் வீட்டில் வர்தா புயலின் தாக்கமே 2 நாள் தான் இருக்கும். ஆனால் இந்த விடைத்தாளின் தாக்கம் எங்கள் வீட்டில் 2 வாரங்கள் இருந்தது. அந்த 2 வாரங்கள் தான் நாக்கு பிரியாணியை கேட்கும், ஃப்ரைட் ரைஸை கேட்கும், பீட்சாவை கேட்கும். நான் என்னையும் கட்டுப்படுத்தி கொண்டு என் நாக்கும் சமாதானப்படுத்தி கொண்டேன்.
அப்பதான் ரொம்ப ஆசை வரும்னு சொல்றாங்க. நம்ம காய்ச்சல் வரப்பதான் புரோட்டா சாப்பிடுற மாதிரி இருக்கும் தெரியுமா? அதே மாதிரிதான் அப்பா அம்மா பிரச்சனை இருக்கப்பதான் பிரியாணி வாங்கணும் போல ஆசை இருக்கான். ஏப்பா வயிறு தான் பாவம். பேசுங்க குட்டி, அழகா பேசுறீங்க.
ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே யூனிஃபார்ம் மாட்டு சோஃபாவில் உட்காருவேன். அம்மாவுடைய கைபேசி பக்கத்தில் இருக்கும். அதை எடுத்து கொண்டா பார்ப்பேன். அப்போ கிச்சன்லேருந்து ஒரு குரல், அந்த காலத்துலலாம் கைபேசியை பார்த்தது இல்லைன்னு ஆஃப் பண்ணி வச்சிடுவேன். சரி டிவியாவது போட்டு பார்ப்பேன், டிவியை போடுவேன். அப்போ அப்பா ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வருவார். அவரும் சொல்வார், அந்த காலத்துல நாங்கள் டிவியே பார்த்தது இல்லைன்னு. அதையும் ஆஃப் பண்ணிடுவேன். அந்த காலத்தில் அவங்க டிவி ஃபோன் பார்க்கறது ஏன் தப்பா?
ஓ விதிடா, உனக்கு கிடைக்கலன்னா என்ன ஏன்டா தொல்லை பண்ற? ரைட் தான், அப்படித்தானே? அப்படித்தானே உங்க அப்பாவை நீ சொன்ன? Very good.
அதனால் தான் சொல்கிறேன், இன்றைய சூழ்நிலையில் பரிதாபத்துக்குரியவர்கள் மாணவர்களே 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 என்று ஆரம்பிக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
சண்டை போட்டுக் கொண்டிருந்த அண்ணனும் தம்பியும் பேசிக்கொள்கிறார்கள். அப்பாவின் மரணத்தில் வீட்டில் தன் தாயை முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதற்காக. இந்த நிலைமைதான் சமுதாயம் இருக்கிறது. கண்ணீர் வடிக்கிறார். என் மகன் என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கவில்லை, சாப்பிட்டையா என்று. எந்த தாய் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலோ அந்த தாய் கண்ணீரின் கதறக எங்கள் காதுகளை கிழிக்கிறது ஐயா.
செலவு வீட்டுல நடக்கிற விஷயத்தை தான் சொன்னேன். அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமாயா.
நீ ஒரு நாள் அம்மாவை சேர்க்கறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பாவை தூக்கி போடுறதுக்கு செலவுக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க வீடுலாம் இருக்கு. அப்பாவை செலவுக்கு நீ தர்றையா நான் தர்றையான்னு சொல்லி இனிமேல அப்பே ஆத்தாலும் நல்லா முடிவு பண்ணிக்கணும். பணம் எடுத்து செட்டில் பண்ணி வச்சுட்டு தான் போகணும். அப்பதான் வந்து அவங்க நம்ம தூக்கி போடுவாங்க. அதனால வந்து நீங்க இது அடுத்த கட்டம், முத கட்டத்திலே இருக்கும். அப்பாவை முத தூக்கி சுடுகாட்டுக்கு போகணும். அந்த பஞ்சாயத்து முடிஞ்ச பிறகுதான் அம்மா பஞ்சாயத்து.
தாயையும் தந்தையும் மதிக்காதவன் உலகத்தில் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. தந்தையை மதித்தால் அவன் இறைவனால் அருளப்படுவான். தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது. தாயை மதித்தால் அந்த தாயின் பொருத்தத்தை பெற்றால் அவன் உயர்ந்து சிறந்து உலகத்திலே வாழ்வான். தாயை மதிக்காவில்லால் அவன் உலகத்திலேயும் தண்டனை அடைவாயா. நாங்கள் பார்த்துருக்கோம்யா, எத்தனை பேர் எவ்வளோ படித்து எவ்வளோ பெரிய டெக்னாலஜி வந்தா என்னையா, பெத்த தாய் இல்லைன்னா நீ உலகத்தில் வந்திருக்க முடியுமா? இன்றைய சூழ்நிலையில் பரிதாபத்திற்குரியவர்கள் பெற்றோர்களே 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 என்று சொல்லி என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன் ஐயா. நன்றி.
சுலைமான் சார் கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பிள்ளை நீங்க உடன் பிறந்தவர்?
என்னுடன் இரண்டு தங்கைகளையா.
ரெண்டு. நீங்க ஒருத்தர் தான் ஆண் பிள்ளை, செல்லமா வளர்ந்துருப்பீங்க, அது மகிழ்ச்சி.
ஆண் பிள்ளையா. ஆமாய்யா. ஆமாய்யா.
உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்?
எனக்கு 2 குழந்தையா, ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை.
நாம் இருந்த மாதிரி நம்ம பிள்ளைகிட்ட நம்ம இருக்காது, இப்ப இருந்தே தயாராகிக்குங்க.
சரி.
அடுத்தது
என்னோட பெயர் சீதா, கிருஷ்ணகிரிலேருந்து வரேன். என்னுடைய தலைப்பு இன்றைய சூழலில் பரிதாபத்திற்குரியவர்கள் ஆசிரியர்களே அப்படின்னு பேச வந்திருக்கேன். அமெரிக்காவில் ஒரு ஸ்கூல் டீச்சருக்கு ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்துல என்னுடைய பையன் உங்களுடைய கிளாஸ்ல தான் படிக்கிறானோ, அவனுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுங்கணும் ஒரு லிஸ்ட் இருந்தது. அந்த கடிதத்தை எழுதியவர் அன்றைய அமெரிக்க அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். ஒரு அதிபராக இருந்து சொல்லித்தர முடியாத ஒரு விஷயத்த, ஒரு தகப்பனாக இருந்து சொல்லித்தர முடியாத ஒரு விஷயத்த கூட ஒரு ஆசிரியரால் சொல்லித்தர முடியும் அப்படின்னு நான் சொல்ல ஆபிரகாம் லிங்கன் சொல்றார்.
அருமையான செய்தி. ஆனா நம்ம உள்ளூர் செய்தியை ஒண்ணு சொல்லுங்க.
சார், நான் ஒரு கிராமத்துல இருந்து வரேன். நான் காலேஜ் படிக்கும்போது யார்கிட்டயும் அதிகமா பேச மாட்டேன். குறிப்பா ஆண்கள் கிட்ட அதிகமா பேசவே மாட்டேன். அப்ப என்னுடைய ஆசிரியர் எனக்கு ஒரு விஷயத்த சொல்லி தந்தாரு. இந்த உலகத்துல எல்லாரும் சமந்தான், ஒரு ஆண்னா என்ன ஒரு பெண்ணா என்ன, எல்லார்கிட்ட சமத்துவமா பழகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தந்தாரு. ஒரு அப்பா அம்மாவால கூட சொல்லித்தர முடியாத ஒரு விஷயத்த ஆசிரியர்களால் சொல்லித்தர முடியுது அப்படின்னா அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தவர்கள் ஆசிரியர்கள்.
பாடம் நடத்துறதும் நடத்தாததும் ஒரு ஆசிரியரின் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி செய்ய முடியாது. எந்த மாணவர்களுமே கவனிக்கலைன்னா கூட செவுத்துக்காவது பாடம் நடத்தி சிலபஸை முடிச்சுட்டு தான் அவங்க போகணும். இப்படிப்பட்ட சூழல்ல பரிதாபத்துக்குரியவர்கள் ஆசிரியர்களே ஆசிரியர்களே என்று சொல்லி என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏனோ தானோனாலும் சிலபஸ் க்ளோஸ் பண்ணணும், அந்த நிலைமையில தான் ஆசிரியர் நிலைமையில் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களோட இது.
இல்லைங்க ஐயா.
பரிதாபத்துக்குரியவர்கள் ஆசிரியர்கள். மாணவன் கவனிக்கிறா கவனிக்கல, சொன்னதை கேட்கிறா கேட்கல, புரியுது புரியல, நான் நடத்திட்டேன் நோட்ல எழுதி ஹெட்மாஸ்டர்கிட்ட கையெழுத்து வாங்கணும் டீச்சர்லாம். அந்த அம்மா டீச்சர் சிரிக்குது. நன்றி. உங்களோட இம்பாக்ட் இருக்கு பாருங்க. வாழ்த்துக்கள். மக்கள் அங்க இம்பாக்ட் இருந்தா தான் நம்ம இந்த கால சூழ்நிலையில் செய்தியை சரியாக பேசுகிறோம் என்று அர்த்தம். வாழ்த்துக்கள்.
நான் பேச வந்திருக்கக்கூடிய தலைப்பு பெற்றோர்களே. ஐயா, நான் படித்த காலத்தில் எங்கள் அப்பாவோ அம்மாவோ என்ன படிச்சனும் கேட்டது கிடையாது, படிச்சியா எக்ஸாம் எழுதுனியான்னு கேட்டது கிடையாது, தெரிஞ்சுக்கினதும் கிடையாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெற்றோர்கள் குழந்தைக்கு தன்னுடைய செல்வம், நேரம் இதெல்லாம் செலவு செய்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் அவர்களை எல்கேஜி சேர்த்த பொழுதே தானும் எல்கேஜி சேர்ந்து அவர்களோடு எல்கேஜி படிக்கிறதுக்கு காரணமாக அமைய வேண்டியதாக இருக்குது. அவர்களோட கூடவே படித்து அவர்கள் செய்யக்கூடிய ஹோம்ஒர்க்கை அவர்களை செய்ய வச்சு நாமும் செய்து இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கால கல்வி முறையாக இருக்கிறது.
அப்ப இந்த கல்வி முறை எவ்வளவு பெரிய கல்வி முறை யோசிச்சு பாருங்க. அப்பா அம்மா படிக்கலன்னா கூட அவங்கள படிக்க வைக்கிறதுக்காக இந்த கல்வி முறை வந்திருக்கு.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா கண்டிப்பா.
பாத்தீங்களா? அப்ப இந்த கல்வி முறை சிறந்த கல்வி முறையா இல்லையா? அந்த பொண்ணு வேற சொல்லுச்சு, அப்பா அம்மா படிச்சிருக்கீங்களான்னு கேட்கறாங்கன்னு வேற சொல்லுச்சு.
ஆமா ஆமா ஐயா.
அதுக்கு சேர்த்து பதில் சொல்லிருங்கண்ணே.
ஐயா, நான் படித்த காலத்துல என்னை எங்க அப்பா மார்க்கே கேட்டதில்லை. ஆனா இப்ப நான் என்ன என் குழந்தைகளை என்ன மார்க்கு எத்தனை சப்ஜெக்ட்ல சென்டம்னு கேட்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய கல்வி முறையாக நம் கல்வி முறை இருக்கிறது ஐயா. அடுத்தது, ஒரு கல்வி என்பது என்ன ஐயா? கல்வி என்பது ஒருவனுக்கு அறிவாக மாற வேண்டும். அந்த அறிவு அவனுக்கு ஒழுக்கத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால்தான் திருவள்ளுவர் மகான் அழகாக சொன்னார், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஆனா இப்ப நாம ஒழுக்கத்தை பெருசா பார்க்கிறோமா, கல்வியை பார்க்கிறோமா?
திருவள்ளூர் பாட்டை இப்படியும் பாடலான்னு பாடினது நீங்க ஒரு ஆள் தானே. வாத்தியாரா நீங்க?
இல்லையே.
இல்ல, அந்த தொழிலுக்கு வந்திருக்கலாம் நீங்க.
பெற்றோர்களினுடைய எண்ணங்கள் அந்த குழந்தையை பிரதிபலிக்கும். ஒரு பெற்றோர்களினுடைய கோபம் அது கடவுளின் கோபமாக கருதப்படும். ஆனால் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா குழந்தைங்க அவங்க கையை பிடிச்சின்னு நம்ம தான் எல்கேஜிக்கான எல்லா ப்ரோக்ராமும் செய்ய வச்சோம். ஆனால் நம்மளை ஒரு பொருட்டாக நினைக்கிறாங்க. அதனால்தான் பெற்றோர்களே இந்த சூழலில் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு விடைபெற்று நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
திருவள்ளுவர் சொன்ன இந்த விஷயத்த எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல. இவர் சொன்ன 2 அடியில விஷயம் சொல்லியிருப்பாரு, அது எத்தனை பேருக்கு புரிஞ்சு? எனக்கே திருவள்ளுவர் மேல பெரிய சந்தேகம் உண்டு. அவர் ஒழுங்கா சொல்லியிருந்தா 9 பேர் விளக்க உரை எழுத மாட்டான். 9 பேர் விளக்க உரை எழுதியிருக்கான். அவர் 2 அடியில சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஒவ்வொருத்தருக்கும் அவனுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எந்த திருக்குறள் கரெக்ட் நமக்கு தெரியல. அண்ணமே அதில் பாட சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். காது நல்லா இருந்துச்சு, வாழ்த்துக்கள், நல்லா இருந்துச்சுன்னு.
மக்கள் தர்பார், விதி மாற்றும் தர்பார், ஒளியேற்றும் தர்பார், தர்பார் தர்பார். மக்கள் தர்பார், விதி மாற்றும் தர்பார், ஒளியேற்றும் தர்பார், தர்பார் தர்பார். 8 திசைகளில் எங்கும் உன் ஆற்றல் வெளிப்பட வேண்டும், நீ வாழ்வில் வென்றிட வேண்டும், படையாய் எழுவாய். ஏழை எளியவர்க்கெல்லாம் ஒரு நியாயம் கிடைத்திட வேண்டும், அது உன்னால் நடந்திட வேண்டும், துணிவாய் வருவாய். மக்கள் தர்பார், விதி மாற்றும் தர்பார், ஒளியேற்றும் தர்பார், தர்பார் தர்பார். மக்கள் தர்பார்.